ஆந்திர மாநிலம் ராஜமுந்திரியில் திருமண மண்டபத்திற்குள் புகுந்து மணப்பெண்ணை கடத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அது தொடர்பான பரபரப்பு காட்சிகளை பார்க்கலாம். இது தொடர்பான விரிவான விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்க கேட்போம். ராஜா வணக்கம். கடத்தப்பட்ட மணப்பெண் மீட்கப்பட்டிருக்கிறாரா? கடத்தல் கும்பல் சிக்கி இருக்கிறதா? ராஜா, விவரம் என்ன, பதிவு பண்ணலாம்.
வணக்கம். ஆந்திர மாநிலம் ராஜாமுந்திரி கடையத்தில் திருமணம் நண்டு நடந்து கொண்டிருக்கும் போது சிலர் மணப்பெண்ணின் கண்ணில் மிளகு தூவி கடத்த முயன்றதாக வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. கடையம் கிராமத்தை சேர்ந்த பதினெட்டாம் வெங்கட் குண்டூர் மாவட்ட நர்சாராவ்பேட்டாவில் உள்ள கல்லூரியில் டிப்ளமோ படித்தவர். இவர் கர்னூல் மாவட்டம் சகல்மரி மண்டலத்தை சேர்ந்த கங்கவரம் சினேகா என்பவரை சந்தித்து இவர்கள் பழக்கம் ஏற்பட்டு காதலாக மாறியது. படிக்கும் போதே திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்திருக்கிறார்கள். ஏப்ரல் பதிமூணாம் தேதி விஜயவாடாவில் உள்ள துர்கா கோவிலில் திருமணம் செய்து கொண்டனர். பின்னர் பெற்றோர்கள் சம்மதத்துடன் இருபத்தோராம் தேதி திருமணம் உறவினர்களை அழைத்து திருமணம் நடைபெறுவதாக இருந்தது. முகூர்த்த நேரத்தில் அந்த பங்கன் ஹாலுக்குள் மணப்பெண்ணின் உறவினர்கள் சத்தம் போட்டு மணப்பெண்ணின் கண்ணில் மிளகு தூவி அவரை பரபரப்பாக இழுத்து செல்லும் காட்சிகள் தான் வெளியாகிருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து மணப்பெண் மணமகனின் பெற்றோர் போலீசாரில் புகார் அளித்திருக்கிறார்கள். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருவதாகவும் விரைவில் மணப்பெண்ணை வந்து மீட்டெடுக்கும் என்ற முயற்சியில் போலீசார் தீவிரமாக இறங்கியிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.